வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, எதிரி தொல்லை நீங்கிறதுக்கு ஒரு சீக்கிரமாக நடக்கிற மாதிரி ஏதாவது பண்ணித்தாங்க, ஏதாவது சொல்லுங்கள் சுவாமி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன்னா வந்து இது நம்ம வந்து பதினெட்டு நாளில் வந்து ஒரு எதிரியை வந்து ஸ்தம்பித்தும் நிற்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா உங்களுக்கு வந்து தொல்லை தராத மாரி அவங்கள முடக்கியும் உட்கார வைக்கலாம். ஏன்னா இது முடக்கி உட்கார வைக்கக்கூடாது, ஏன்னா கர்ம வினை எல்லாரையும் தாக்கும். ஆனால் வந்து ஒரு பத்து குடும்பத்தை கெடுத்துட்டு ஒருத்தவங்க வாழ்கிறாங்கன்னும் போது அவங்களுக்கு வந்து என்ன வேணால் பண்ணலாம், சரிங்களா? அந்த மாரி உள்ளவங்கள்ட்ட நீங்கள் இது பண்ணுங்கள். உங்களுக்கு எதிரி தொல்லையாக இருந்ததுனாக்கா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன வகையான தொல்லைகளாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, சில பேருக்கு வந்து ஒரு தொழில் பண்ணாலும் சரி, அந்த தொழிலில் வந்து ஒரு எதிரி இருப்பாங்க, நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. இல்லை ஒரு தெருவுலேயும் சரி, இல்லை வாழ்க்கையில் உங்களை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்களா, நீங்கள் வேலைக்கு போனாலும் தொல்லைகளாகவே இருக்குதா, மிரட்டுறாங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. ஏன்னா சிறப்பான முறையில் எதிரியும் வசப்படுத்தக்கூடிய இந்த தாயத்து முறைப்படி தான் நம்ம பண்ண போகிறோம், சரிங்களா? வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். எதிரி தொல்லை இருக்கிறவங்க மோஸ்ட்லி கால் பண்ணுங்கள், உடனே முடிச்சிடலாம், சரிங்களா? நல்லது.